Welcome to your friend Ramesh YouTube channel.
Welcome to your friend Ramesh YouTube channel.
Friends, நம்ம இந்த இதில் பார்க்குறது என்னன்னு தெரியுதா?
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயத்தில் செய்கிற தாளிப்பு வடகம்.
இதுதாங்க வந்து தாளிப்பு வடகம்.
இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
நல்லா வந்து வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம்.
இது ரொம்ப செய்கிறதும் ரொம்ப ஈஸி.
வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
வாங்க, தேவையான பொருட்கள் என்னன்னு பார்ப்போம்.
இப்போ தாளிப்பு வடகம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கலாம்.
கடுகு நூறு கிராம்,
கடுகு நூறு கிராம்,
மிளகு நூறு கிராம்,
மிளகு நூறு கிராம், வெந்தயம் நூறு கிராம்,
வெந்தயம் நூறு கிராம், கடலைப்பருப்பு நூறு கிராம்,
கடலைப்பருப்பு நூறு கிராம், உடைச்ச உளுந்து ஐம்பது கிராம்,
உடச்ச உளுந்து நூறு கிராம், சீரகம் நூறு கிராம்.
சீரகம் ஐம்பது கிராம். அப்புறம் டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்லெண்ணெய்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய்,
பூண்டு இது பார்த்தீங்கன்னா நம்ம கொடைக்கானலில் விளையிற மலையம் பூண்டு, நம்ம ட்ரெடிஷ்னல் இது.
பூண்டு. ஸோ இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொடைக்கானல்லேருந்து வந்து வாங்கின பூண்டு இது.
அந்த வேர் பார்த்தீங்களா எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது? நம்ம ஊரில் சைனா பூண்டில் பார்த்தீங்கன்னா இந்த வேரே இருக்காது.
ஒரிஜினல் நாட்டு மலை பூண்டு இது.
இது ஒரு மெயின் டிஃப்ரென்ஸு.
ஸோ இந்த வேர் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறத வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம், அது சீனா பூண்டா இல்லை நாட்டு பூண்டா அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்கள் பூண்டில் நல்ல பூண்டை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு.
அதுக்கப்புறம் சாம்பார் வெங்காயம். ஸோ இந்த சாம்பார் வெங்காயம் வந்து விலை குறைவாக இருக்கும்போது இதை வந்து நீங்கள் வாங்கி செஞ்சு வச்சுக்கலாம். இந்த தாளிப்பு வடகம் வந்து நம்ம ஒரு வருஷம் முழுக்க யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த சாம்பார் வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா தோல் உரித்து வச்சுக்குங்க. ஸோ நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ அளவுக்கு சாம்பார் வெங்காயம் வாங்கி அதை உரித்து ரெடி பண்ணுறோம். இந்த வத்தல், இந்த வடகம், தாளிப்பு வடகம். ஸோ சாம்பார் வெங்காயத்தை இந்த ஃபஸ்ட்டு நீங்கள் உரித்து வச்சுக்குங்க. உரித்து வச்சுட்டு அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி மிக்சியில் போட்டு ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சிக்கணும். நீங்கள் கம்ப்ளீட்டாக கூலாக அரைக்கக்கூடாது, ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு இதில் வந்து மஞ்சத்தூள் ப்ளஸ் உப்பு, இது ரெண்டையும் போட்டு ஒரு நாள் முழுக்க நீங்கள் வந்து அப்படியே வச்சிடணும். அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடணும் ஒரு நாள் முழுக்க. ஏன்னா இதில் கொஞ்சம் ஈரம் இருக்கும். ஸோ அதனால் வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நாள் முழுக்க இதை வந்து நீங்கள் ஒரு ரூமில் மூடி வச்சிடணும். ஸோ மஞ்சத்தூள் உப்பு போடுறதுனால அது ஃபர்தராக எந்த ஸ்மெல்லும் அதில் வராது. நெக்ஸ்ட் டே என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தட்டில் இந்த மாதிரி போட்டு மாடியில் நல்லா வெயிலில் காய வைக்கணும். ஸோ that அந்த மூ ஈரப்பதம் வந்து ஃபுல்லாக அது வந்து உறிஞ்சிடும். ஸோ அப்போ வந்து இது வடகம் செய்கிறதுக்கு சரியாக இருக்கும். ஒரு ரெண்டு நாள் நீங்கள் ரெகுலராக அந்த வெயிலில் வச்சுட்டு ஈவினிங் எடுத்து ரூமில் வச்சிடணும். இது மழையில் நனைஞ்சிடுச்சுன்னா உபயோகம் இல்லாமல் போயிடும். அதனால் ஈவினிங் ஈவினிங் எடுத்து வீட்டில் வச்சுருங்க, உள்ளே வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா காஞ்சிருக்கு. உங்களுக்கு அந்த கலர் சேஞ்சே தெரியும். நேற்று நம்ம பார்த்ததுக்கும் இன்றைக்கி பார்த்ததுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. கலர் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம அடுத்த ஸ்டெப் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நெக்ஸ்ட்டு நம்ம வாங்கி வச்சுருந்த நம்ம வீடியோவில் ஆல்ரெடி காமிச்சது தெரியுங்களா, அந்த மசாலாவெல்லாம் இதோட ஆட் பண்ணணும். ஸோ ஒன் பை ஒன்னாக வாங்க ஆட் பண்ணிக்கலாம் எல்லா மசாலாவையும்.
ஸோ இந்த தாளிப்பு வடகம் பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பு குழம்பு ப்ளஸ் கொள்ளு பருப்பு, தட்டைப்பயிறு, பச்சை பயிறு, ஸோ இந்த மாதிரி பருப்புகள்லாம் செய்யும்போது இந்த தாளிப்பு வடகத்தை போட்டிங்க அப்படின்னு சொன்னால் அந்த டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், நம்ம விரும்பி சாப்பிட முடியும். ஸோ அதுக்காக தான் இந்த தாளிப்பு வடகம் செய்கிறது. ரெண்டாவது, நம்ம இதை வந்து ஃபுல்லாகவே வந்து வெயிலில் காய வைக்கிறோம். எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவோ இல்லை எந்த ஒரு ஐட்டமும் நம்ம இதோட ஆட் பண்ணுறதில்ல. அதனால வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு வடகம் இது. இதில் எந்த ஒரு கெமிக்கலும் இருக்காது. ப்ளஸ் இது வந்து ரொம்ப நம்ம வெயிலில் வச்சு கரெக்டாக ப்ரிசர்வேட்டிவ் பண்ணுறதுனால இது வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணாலும் நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. ஸோ பூண்டு வந்து நம்ம இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கிறோம். பூண்டு வெங்காயத்தை மட்டும் கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கிறோம். மற்றபடி பூண்டுக்கு வந்து நீங்கள் தோல் ரிமூவ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை, அப்படியே நீங்கள் போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ that இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும், நல்ல ஒரு அரோமாவாகவும் இருக்கும். நம்ம கருவேப்பிலை தலையும் கடைசியாக ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதை வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் வந்து விளக்கெண்ணெய் கூட யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் எய்தர் நல்லெண்ணெய் இல்லைன்னா விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். கடலெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ யூஸ் பண்ணாதீங்க. ஸோ அது ஒரு நாளாக நாளாக ஒரு மாதிரி கெட்டு போன ஸ்மெல் வந்துடும். ஏன்னா நம்ம ரொம்ப நாள் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்கும் இது வச்சுருந்தாலும் ஒன்றும் ஆகாது. ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை வந்து பண்ணிக்கலாம். ஃபைனலாக வந்து சால்ட்டு ஃபுல்லாக தூவி விட்டுட்டு நீங்கள் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபுல்லாக வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ நம்ம போட்டிருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ that இது வந்து நல்ல ஒரு இதுவாக இருக்கும், காம்பினேஷனாக இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணட்டும். ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக நம்ம பிடிச்சி வச்சிடணும். ஸோ உருண்டை உருண்டையாக பிடிச்சிட்டு நல்லா ஒரு பத்து நாள் மினிமம் வந்து நீங்கள் வெயிலில் வந்து காய வைக்கணும். ஸோ that இதுக்குள்ளே இருக்கிற அந்த ஈரப்பதம் ஃபுல்லாக போயிட்டு நல்லா ட்ரையாக ஒரு இது மாதிரி ஆகிடும். நல்லா ட்ரை. அந்த படத்தில் காமிச்சிருக்கிற இதை பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது நாள் எடுத்த வீடியோ, எப்படி சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள் கலர் செகண்ட் டேயில். ஸோ ஒவ்வொரு நாளும் இந்த கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகும். அதை பொறுத்து நம்ம வந்து நம்ம எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இது கரெக்டாக வந்துடுச்சா, இன்னும் பதம் வரலையா அப்படிங்கிறத நம்ம செக் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு நாள் நீங்கள் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு அதை நல்லா ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இருக்கும்.
Welcome to your friend Ramesh YouTube channel.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு Ten days கழித்து கண்டு ஆன ஒரு இது ஆனியன் வத்தல்.
Friends, நம்ம இந்த இதில் பார்க்குறது என்னன்னு தெரியுதா? இதுதாங்க வந்து தாளிப்பு வடகம்.
ஸோ இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்லா வந்து வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
Thanks for வாட்சிங் my friend.